Welcome back to Pro Care Physiotherapy and Rehabilitation Centre. So இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து ஒரு ஃபீட்பேக் வீடியோ தான். ஸோ இந்த ஃபீட்பேக் வீடியோவில் ஒரு எம்சிஏ ஸ்ட்ரோக்கு, ஒரு 4 இயர்ஸ்க்கு முன்னாடி ஒரு எம்சிஏ ஸ்ட்ரோக் ஒருத்தவங்களுக்கு வந்திருக்கு. அந்த 4 இயர்ஸில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு 2-3 மந்த்ஸ் நல்ல ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஃபிசியோதெரப்பி கொஞ்சம் இம்ப்ராப்பராக ஆயிருக்கு, கொஞ்சம் டிப்ரெஷன் ஆயிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம சென்டர் வந்ததுக்கப்புறம் அவங்க எப்படி ரெக்கவரி ஆயிருக்காங்க, எவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு ஃபீட்பேக்காக கேட்க போகிறோம். அம்மா, உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கம்மா.
என் பேர் செல்லம்.
அம்மா, எங்கேருந்து வரீங்கன்னு சொல்லுங்கம்மா.
நான் தமிழ்நாட்டிலிருந்து துறை சேலம் ஜில்லா தமிழ்நாட்டிலேருந்து வரோம்.
ஓகே, ரைட், ரொம்ப சந்தோஷங்க. அம்மா, உங்களோட வயசு என்னன்னு சொல்லுங்கம்மா.
என் வயசு 58 வயசு ஆகுது.
ஓகே, உங்களுக்கு எப்போ ஸ்ட்ரோக் வந்துச்சுங்க?
எனக்கு ஸ்ட்ரோக் வந்து 4 வருஷம் ஆகுது.
ஓகேங்க, ஸ்ட்ரோக்கு வந்ததுக்கும் இப்போ நம்ம சென்டருக்கு வந்து எவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கீங்கம்மா?
நான் அங்கேயே 2 வருஷம் பிசியோ சார் கூட்டு வந்து பார்த்தோம், ஒன்றும் சரியில்லை.
ஓகே,
இங்கே வரும்போது நான் காலு கை எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லாமல் இருந்தேன். இங்கே பிசியோ சென்டர் வந்ததுக்கப்புறம் நான் நல்லா இருக்கிறேன். நான் நல்லா குணமாயிட்டேன்.
ரைட், ரொம்ப சந்தோஷங்க. அம்மா, நான் கேட்கறதுக்கெல்லாம் ஒன்று ஒன்றா பதில் சொன்னீங்கன்னா உங்களை மாதிரி இந்த மாதிரி பக்கவாதம் வந்தவங்களுக்கு ஒரு உபயோகமான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அம்மா, நீங்கள் வரப்போ இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கு என்ன டிஃப்ரென்ஸு, எந்தெந்த இடத்துல எப்படி இம்ப்ரூவ் ஆயிருக்கீங்க அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
எனக்கு கால் ரொம்ப அப்படி அசைக்கவே முடியாமல் இருந்தேன். இப்போ நல்லா தனியாக தூக்குறேன், தனியாக நடக்கிறேன், நல்லா இருக்கிறேன். கையை அதே மாதிரி எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லை, கையை பிடிக்க முடியாது, எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லாமல் இருந்தேன். இப்போ பூர்ணமாக நல்லா குணமாயிட்டேன். எனக்கு புரோகிர சென்டருக்கு வந்து ரொம்ப நன்றி, எல்லாத்துக்கும் நான் ரொம்ப நன்றி.
ரைட்டுங்கம்மா, ஓகேம்மா, ரொம்ப சந்தோஷங்க. அம்மா, எங்கள் ஸ்டாஃப்ஸ் எல்லாம் உங்கள்கிட்ட எப்படி எக்ஸசைஸ் பண்ணும்போது எப்படி எல்லாம் பண்ணாங்க, எல்லாரும் உங்கள்கிட்ட எப்படி நடந்துக்கிட்டாங்க?
இங்கே பணிபுரிய எல்லா சாரும் எல்லா மேமும் எல்லாத்துக்கும் அன்பாக நடந்துக்கிட்டாங்க. இங்கே வந்து எல்லாம் பிஸியாக பண்ணிடுற எல்லாருமே நல்லா குணமாயிட்டாங்க. ஏன் எல்லாருமே ரொம்ப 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 குணமாக பார்த்துக்கிறாங்க.
ரைட்டுங்கம்மா, ரொம்ப சந்தோஷங்க. அம்மா, அதுக்கப்புறம் இப்போ உங்களுக்கு நீங்கள் வந்து வெளியில் மற்றவங்களாம் வந்து நம்மள்கிட்ட ஸ்டே பண்ணி ட்ரீட்மெண்ட் எடுப்பாங்க. அம்மாவோட பொண்ணு ஆக்சுவலாக வந்து அவங்க கோயம்புத்தூர் பீளமேட்லேயே இருக்கிறதுனால அவங்க டெய்லியும் ஓபியாக வந்து எக்ஸசைஸ் பண்ணிட்டு போகிறாங்க. அம்மா, நீங்கள் வந்து இங்கேயே இருந்து பண்ணதுக்கும் உங்கள் வீட்டில இருந்து இங்கே வந்து பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்கம்மா?
நான் இங்கே வந்து ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன். அங்கேருந்து எனக்கு ஒன்றுமே எந்த மூமெண்ட்டும் இல்லை சார். உண்மையிலே எனக்கு அந்த காலை அப்படி அசைக்கவே முடியாது. நான் இப்போ நல்லாவே இருக்கிறேன். இந்த புரோக்கர் சென்டருக்கு ரொம்ப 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 நன்றி தெரிவிக்கிறேன்.
ஓகேங்கம்மா. அம்மா ஓகே, ரொம்ப சந்தோஷம். பரவாயில்லைங்க, நான் கேட்க வந்த இது வந்து வேற, பரவாயில்ல இருக்கட்டுங்க. அம்மா, நான் கேட்க வந்த விஷயம் வந்து என்னன்னா, ஒரு சிலர் வந்து இங்கேயே இருந்து பண்றாங்க. நீங்க டெய்லி காலையில வர்றீங்க, காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வந்து எக்ஸசைஸ், நீங்களும் ஒரு ஒரு உள்ளார ஒரு இன்பேஷண்ட்டாக இருந்தால் எப்படி இருக்குமோ அதே மாதிரி உங்களுக்கு தெரப்பி கிடைக்குது. உங்களுக்கு நாங்கள் பிளான் பண்ணி கொடுத்த தெரப்பி, அதாவது வந்து ஒவ்வொருத்தரையும் நம்ம ஒவ்வொரு செஷனுக்கு தனித்தனியாக பிரிக்கிறோம். நம்மள்ட்ட இருக்க ஃபிசியோ எல்லாத்தையும் ஒவ்வொரு செஷனாக பண்ணும்போது என்ன ஆகுன்னா அவங்க ஹாப்பியாக பண்ணுவாங்க. ஒவ்வொரு ஃபேஸ் பார்க்கும்போது அவங்களுக்கு நல்ல எனர்ஜி கிடைக்கும். அதனால யார் யார் எந்தெந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்காங்களோ அவங்கள அந்த இடத்துக்கு அவங்கள தனித்தனியாக பிரித்து பண்ணும்போது நல்ல ரெக்கவரி ஆகும். நாங்கள் பிளான் பண்ணி உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம். அந்த விதத்தில் நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க எங்களோட ப்ரோட்டோகால்? ஸோ கைக்கு ஒருத்தர் பார்க்குறாரு, காலுக்கு ஒருத்தர் பார்க்குறாரு, வாக்கிங்க்கு ஒருத்தர் பார்க்குறாரு, ஃபங்க்ஷனல் மூமெண்ட்டுக்கு ஒருத்தர் பார்க்குறாரு, சைக்கிளிங்க்கு ஒருத்தர் பார்க்குறாரு. அதை பற்றி உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்க.
சார், முக்கியமாக அந்த புரோக்கர் சென்டருக்கு ரொம்ப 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 பெருமை. ஏன்னு கேட்டாக்கா, இப்படி இந்த நாடு வல்லரசு அடைஞ்சு நாடாக ஆன பிறகும் இந்த பக்கவாதத்துக்கு ஒரு வைத்தியம் கண்டுபிடிக்க முடியல. அப்படி இருந்தும் கையால் பிசியோ பண்ணி எக்ஸசைஸ் கொடுக்குறாங்க. கொடுத்து எல்லாம் குணமாயிடுறாங்க. குணமடைஞ்சு எல்லாம் நல்லா வீட்டுக்கு போகிறாங்க. அதை பற்றி ரொம்ப ரொம்ப பெருமை சார். இந்த புரோக்கர் சென்டருக்கு ரொம்ப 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 நன்றி சார்.
ஓகேம்மா, ரைட், ரொம்ப சந்தோஷம். நான் நினைக்கிற ஒரு பாயிண்ட்டை நீங்கள் டச் பண்ணியிருக்கீங்க. நாடு வல்லரசு ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரோக்கில் வந்து நிறைய பேர் பாதிக்கிறாங்க. அதுலேருந்து நிறைய பேர் ரெக்கவரி ஆகாமல் மாட்டிக்கிறாங்க. இதுலேருந்து வெளியில் வர்றதுக்காக தான் நான் ஒவ்வொரு பேஷண்ட்ஸ் வர்றாங்கன்னா ஒரு ப்ரோட்டோக்காலை ஜென்ரேட் பண்ணுறோம். அந்த ப்ரோட்டோக்கால் ஜென்ரேட் பண்ணதுக்கப்புறம் அவங்களுக்கு என்ன எக்ஸசைஸ் கொடுக்குறோம், அந்த எக்ஸசைஸ் கொடுக்கும்போது அந்த ஏஜ் குரூப்பு, அந்த வெரைட்டி ஆஃப் ஸ்ட்ரோக்கு எவ்வளோ நாள் எவ்வளோ மாதம் ஆயிருக்குங்கிறத கால்குலேட் பண்ணி நம்ம ரெக்கார்டாக மெயின்டைன் பண்ணுறோம். அந்த ரெக்கார்டில் ஒவ்வொரு செஷனும் பார்த்தீங்கன்னா எண்ட் ஆஃப் the டேல வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட நம்ம ஒரு சிக்னேச்சர் வாங்குறது என்ன ரீசன்னா, நம்ம இதை வந்து ஒரு ரிசர்ச்சை எடுத்து போயிட்டே இருக்கோம். பாஸ்ட் 3 இயர்ஸ் இதை பண்ணிட்டு இருக்கோம். அந்த விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எம்சிஏ ஸ்ட்ரோக்னா ஒரு அப்ராக்சிமேட்டாக இவ்வளோ நாளில் வந்துடுறாங்க, ஒரு இஸ்கிமிக் ஸ்ட்ரோக்னா இந்த அளவுக்கு வந்துடுறாங்க அப்படிங்கிற எவிடன்ஸ் நம்ம இன்னும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பேஷண்ட்டையும் அந்த டேட்டாவை கலெக்ட் பண்ணி நம்ம இது பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ நம்ம எல்லா வீடியோஸ்லையும் சொல்கிறோம், ஒரு எத்தனை வருஷம் ஆனாலும் எத்தனை மாதம் ஆனாலும் நம்ம தொடர்ந்து முயற்சி பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால இண்டிபெண்ட்டாக மாறிட முடியும். எந்த அளவுக்கு முயற்சி பண்றோமோ ஸ்ட்ரோக்ல இருந்து அந்த அளவுக்கு வெளியில வந்துட முடியும். அதுதான் வந்து இப்ப இவங்களுக்கு ஒரு 58 வயசாகுது, 4 வருஷத்துக்கு அப்புறம் அவங்க இண்டிபெண்டா மேனேஜ் பண்ணி இருக்கிறாங்க. எந்த மூமெண்ட்டுமே இல்லாம வந்து இப்ப இவ்வளவு மூமெண்ட்ஸ் கிடைக்குது அப்படின்னா, ஆமா இந்த வரும்போது பாத்தீங்கன்னா இந்த சைட்ல ஒரு மூமெண்ட் கூட இல்லை, எல்லாமே ஃபுல்லா ஸ்பாஸ்டிக், ஃபுல்லா டைட்னஸ். ஆமா இந்த கையை மடிச்சு காட்டுங்கம்மா இப்போ. Very good, super. இந்த காலை நேரம் நீட்டி காட்டுங்கம்மா. ஸோ அவங்க வரும்போது பார்த்தீங்கன்னா இண்டிபெண்ட்டாக ஒரு இடத்துல இருந்து இறங்கி நடந்து வர முடியாது. ஒரு சப்போர்ட்ல ஒருத்தர் பிடிச்சி ஒரு அந்த இருக்கிற 5 மீட்டர் டிஸ்டன்ஸை நடக்கிறதுக்கே அவ்வளோ டைம் எடுப்பாங்க. ஆமாம் போதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க இண்டிபெண்ட்டாக மேனேஜ் பண்ணிக்கிறாங்க. பட் என்ன அப்படின்னா ஏஜ்டு பர்சன்ஸு, அதுக்கப்புறம் அவங்கள இன்வால்மெண்ட் ஆயிருக்க ஸ்ட்ரோக்கோட வெரைட்டியை பொறுத்து ஒவ்வொருத்தோட ஸ்டாமினா பொறுத்து ரொம்ப வித்தியாசப்படும். பட் இவங்களோட ரெக்கவரி வந்து ஒரு நல்ல ரெக்கவரி. இன்னும் கொஞ்சம் மூமெண்ட்ஸ் நல்லா இம்ப்ரூவ் ஆகணும், அடுத்த ஸ்டேஜுக்குமே போகணும். நம்ம ஒரு பர்சன் எடுக்கிறோம், அவங்கள பார்க்குறோம் அப்படின்னா ஒரு இண்டிபெண்ட்டாக மூவ் பண்ணுற அளவுக்கு ரீச் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் பிரேக் கொடுத்து அந்த பிரேக் டைமில் அவங்க தன்னைத்தானே மெயின்டைன் பண்ணுறாங்களான்னு பார்க்கணும். மெயின்டைன் பண்ணாங்கன்னா அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். மெயின்டைன் பண்ணலை அப்படின்னா அவங்க கண்டிப்பாக இதுலேருந்து நிறைய பேர் ஸ்ட்ரகிள் ஆகி மாட்டிக்கிறாங்க. அதனால தான் ஒவ்வொரு பர்சனுக்குமே இடையில ஒரு சின்ன கேப்பு. ஒருத்தர் வராரு, ஒரு 3 மந்த்ஸ் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாரு, இல்லாட்டி ஒரு 2 மந்த்ஸ் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாருன்னா அது எடுத்ததுக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு சின்ன பிரேக் கொடுத்து அவங்கள மேனேஜ் பண்ண சொல்லணும். ஒன்ஸ் அவங்க மேனேஜ் பண்ணாதான் அவங்களுக்கு அந்த செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் வரும். அந்த செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பட் அம்மா பொறுத்த வரைக்கும் ரொம்ப எனர்ஜெட்டிக்கான ஒரு பர்சன், அவங்கள்ட்ட எனர்ஜி இருக்குது. இன்னும் அடுத்த லெவலுக்கு அவங்க போகணும். அடுத்து நம்ம ரிவ்யூ பண்ண போகிறோம் ஒரு 1 மந்த் கழிச்சு, அடுத்த இதில் எப்படி இருக்காங்கிறதையும் பார்க்கலாம் நம்ம. ஸோ இதை மாதிரி ஒரு ரெக்கவரி வர்றதுக்கு ஒரு நல்ல ஒரு டீம் மெம்பர்ஸ், என்னோட டீம், அதாவது ப்ரோக்கரில் இருக்கிற எல்லா டீம் மெம்பர்ஸ் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஒர்க் கொடுக்குறோம். அவங்க எல்லாருமே நல்லா ரெஸ்பான்சிபிளாக ஒர்க் பண்ணி இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் கிடைக்கிறதுக்கு ஸோ எல்லாத்துக்குமே நான் thank பண்ணிக்கிறேன். டீமில் இருக்கிற ஒவ்வொரு ஃபிசியோவாக இருந்தாலும் சரி, ஸ்டாஃப் நர்ஸாக இருந்தாலும் சரி, ஒரு அட்மினாக இருந்தாலும் சரி, ஸோ நம்ம மெடிக்கல் ஆஃபீஸர், ஸோ இவ்வளோங்களோட ஒரு ஹோல் டீம் ஒர்க்கு தான் ஒருத்தவங்களோட சக்ஸஸ்க்கு வந்து ரொம்ப காரணமாக இருக்குது. ஸோ இன்னும் இதே மாதிரி ஒரு பக்கவாதமாக இருந்தாலும் சரி, ஒரு ஹெட் இன்ஜுரியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா எங்களை அப்ரோச் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களோட ரெக்கவரிக்கு நாங்கள் கேரண்டி. ஒரு எவிடன்ஸ் பேஸ்டு ப்ராக்டிஸாக ஒருத்தவங்க வர்றாங்க, ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்த அன்னைக்கு எப்படி இருக்காங்க, அனதர் 15 டேஸில் என்னவா மாறுவாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு பிளானை கிரியேட் பண்ணி நம்ம ஒர்க் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து ஒர்க் பண்ணி ஒரு பக்கவாதம் இல்லாத ஒரு சமுதாயத்தை நோக்கி போவோங்கிறதுக்கு தான் நம்மளோட ஒரு பயணம். இந்த பயணம் தொடர்ந்துகிட்டே இருக்கும். ஸோ இன்னொரு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you, thanks for வாட்சிங். Thank you.
நான் ஒன்று சொல்லி விரும்புகிறேன் சார்.
சொல்லுங்கம்மா, சொல்லுங்க.
இந்த புரோக்கர் சென்டர் ஒரு கோவில் மாதிரி. இங்கே பணிபுரிய எல்லா சாரும் எல்லா மேமும் ஒரு தெய்வம் மாதிரி தான். எல்லோரும் கையிலேயே எல்லாம் பிசியோ பண்ணி எல்லாம் எக்ஸசைஸ் பண்ணுறதால நல்லா குணமாயிடுறாங்க. இங்கே வர எல்லாருமே நல்லா குணமடைஞ்சு அவங்க வீட்டுக்கு போகணும்னு நான் ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம்மா. அம்மா சொன்ன அந்த ஒரு விஷயத்துல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு, அதையும் நான் மென்ஷன் பண்ண விரும்புகிறேன். நிறைய பேர் நம்ம சென்டரில் விசிட் பண்ணுறவங்க என்கிட்ட என்ன எக்யூப்மெண்ட்ஸ் நீங்கள் வச்சிருக்கீங்கன்னு என்கிட்ட கேட்பாங்க. எக்யூப்மெண்ட் என்ன இருக்குன்னு என்கிட்ட டைரெக்டாக வந்து பாருங்கன்னு தான் சொல்லுவேன். நான் எப்போதுமே எக்யூப்மெண்ட்டை வந்து டிபெண்ட்டாக நான் வந்து ஒர்க் பண்ணுறதில்ல. என்னோட டீம் மெம்பர்ஸாக இருந்தாலும் சரி, எஸ்பெஷலி நம்மளோட ஹேண்ட்ஸ் தான் மெயினான எக்யூப்மெண்ட்டு. என்ன ரீசனுக்காக இதை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன் அப்படின்னா, ஒரு கையில் வந்து ஒரு பர்சனை டச்சு ஃபீல் இருக்கிறதா ஒரு ஃபிசியோதெரபிஸ்டோட ஒரு மெயினான ரோலு. ஸோ அவங்கள வந்து ஒரு பர்சனை வந்து டச் பண்ணி அவங்கள ஃபீல் பண்ணும்போது தான் அவங்க என்ன லெவலில் இருக்காங்க, அடுத்த லெவலுக்கு போவாங்க அப்படிங்கிறது. இதே ஒரு எக்யூப்மெண்ட் டிபெண்ட்டாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அது மெஷின் ஏதோ பண்ணுறது நம்மளால பண்ணுவோம். ஸோ அதனால ஜென்ரலாக வந்து ஒரு சில எக்யூப்மெண்ட்ஸ் மட்டும்தான் நம்ம யூஸ் பண்ணுறோம். மித்த எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக நம்ம கையில் டச் பண்ணி ஃபீல் பண்ணி தான் ஒர்க் பண்ணுறோம். அதுக்கு நல்ல இத்தனை நாளாக இதில் தான் ரெக்கவரி ஆயிருக்காங்க. பட் இது ஒன்று ஒன் ஆஃப் the best மெத்தடுன்னு நாங்களும் ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கோம். ஸோ அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.